அந்திவாடி பகுதியில், ஒசூர் சேர்ந்த அந்திவாடி பகுதியில் குடியிருக்கிறேன். அப்போ பல வகையில் நான் குடும்பத்தை கஷ்டத்தையும் துன்பத்தையும் அனுபவிச்சுட்டு வந்தேன். பல வேதனைகளை குடும்பத்தில் தீராத நோய் நொடியினாலையும், வறுமைக்கு, ரொம்ப அடிமட்ட வறுமைக்கு போகக்கூடிய சூழ்நிலையினாலையும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். குழந்தைங்களுக்கு அப்பப்போ உடல்நல பாதிப்பு ஏற்பட்டு மருத்துவ செலவில் இருந்துட்டு வந்தேன். அப்போது என்ன காரணம்னுட்டு சில ஜாதக ரீதியாகவும் பார்த்து, ஜோசிக்காரனை பார்த்து அணுகி, அது பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு அப்படின்னு அணுகுனேன். அப்பயும் ஒரு சில ஆலயங்களை சொன்னாங்க. அந்த பரிகார ஸ்தல ஆலயங்களுக்கும் நான் சென்று வந்து இருக்கும்போதும் அந்த டைமில் தற்காலிகமான ஒரு எனக்கு சொல்யூஷன் கிடைச்சது தவிர நிரந்தரமான எனக்கு தீர்வு கிடைக்கல. அப்புறம் இதுக்கு என்ன காரணம்னுட்டு பல வகையில் ஒரு நண்பர்களை, தெரிஞ்சவங்களை எல்லாத்தையும் நான் அணுகி ஆலோசனை செஞ்சேன். அப்போ தான் என் குலதெய்வத்தினுடைய இதுவும் இந்த மாதிரி எங்கள் ஆலயத்தில் வந்து அருள்வாக்கு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி இங்கே அருள்வாக்கு சொல்கிறதா நண்பர்கள் மூலியமாகவும் கேள்விப்பட்டு இங்கே வந்தேன். இதுக்கு முன்னே ஒரு சில ஆலயங்களுக்கும் நான் அருள்வாக்கு சொல்கிற ஆலயத்துக்கும் நான் தேடி ஆலயத்துக்கு சென்றிருந்தேன். நிரந்தரமாக எனக்கு எங்கே தீர்வும் கிடைக்கல. இங்கே இந்த கருப்பசாமி மாசாணி அம்மா கருப்பசாமி கோயில் ஆலயத்தை அணுகின பின்னாடி தெரிஞ்ச அந்த வந்த பின்னாடி குலதெய்வத்தை குறையினுடைய நிறைய இருக்குது அப்படின்ட்டு அருள்வாக்கில் தெரிஞ்சுக்கிட்டேன். அருள்வாக்கில் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் தான் செஞ்சேன். என் குலதெய்வத்தை ஃபஸ்ட்டு என் முன்னோர்கள் வந்து என் தாய் தந்தையர் வந்து கிறிஸ்தவ மதத்தை நாடிட்டு இருந்தாங்க. அதனால இந்த இந்து வழிபாட்டு முறையில் வந்து எனக்கு சரியான முறையில் தெரியாமல் போயிடுச்சு. அதனால் அது தெரிஞ்சு அதுக்கப்புறம் என் முன்னோர்கள் வந்து குறையினால எனக்கு இந்த மாதிரியான சோதனைகள்லாம் நேர்ந்தது அப்படின்றது அருள்வாக்கு மூலியமாகவும் இதை அவன் தெரிஞ்சுக்கிட்டேன். அதன்படி குலதெய்வத்துக்கு நான் செய்ய வேண்டிய எதனால தான் அப்படின்றதுனால குறைன்னு தெரிஞ்சுக்கிட்டு வாக்கில் வந்து கேட்ட பின்னாடி என் பொண்ணுக்கு ரொம்ப உடல்முறை தீராத அடிக்கடி மருத்துவ செலவு, உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லை, குடும்பத்தில் பல வகையான சோதனைகள் பிரச்சனையினால அருள்வாக்கில் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு அப்பா இங்கே அருள்வாக்கில் கேட்டதுன்னு ஒரு சில மாதிரி இருக்கு, குலதெய்வத்துக்கு ஃபஸ்ட்டு போயிட்டு வாங்க அப்படின்னாங்க. என் குலதெய்வத்துக்கும் மதுரை வீரன் சாமி ஈக்குவல் தான் குலதெய்வமும். அதனால் அங்கே குலதெய்வத்தை நாடி வந்துட்டு அதுக்கப்புறம் வாக்கு கேட்டதில்லை. படிப்படியாக இங்கே வந்து வணங்கிட்டு என்னால் டைம் கிடைக்கும் போது அமாவாசை, பௌர்ணமி, செவ்வாய் வெள்ளிக்கிழமை வந்து நான் இங்கே வந்து தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு போவேன். அப்போ அருள்வாக்கு கேட்க எனக்கு என்னன்றது முதல்ல தெரிஞ்சுக்கிட்டேன். அருள்வாக்குனால எப்படி நடக்குது, அருள்வாக்குனால பயனடைகிறவங்க என்னன்னுட்டு வரவங்களே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ஆலய நிர்வாகி தர்மகர்த்தா ஐயா பூசாரி ஐயா பாண்டியன் ஐயா அவர்களையும் அணுகி இந்த மாதிரி குறைய நான் சொன்னேன். சரி, எல்லாம் தீர்ந்துடும், நீங்கள் அருள்வாக்கு கேட்டு நீங்கள் அதில் என்ன நடக்குதோ அதுபடி செய்யுங்கன்னு சொன்னார். அதன்படி செஞ்சேன். இன்னைக்கு பரிபூர்ணமாக என் பொண்ணு வந்து எந்த நோய் நொடி இல்லாமல் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கா. குடும்பத்துல எல்லா பிரச்சனையும் தீர்ந்திருக்கு. அதன் அடிப்படையில் என் மனசார வேண்டி நான் இந்த ஒரு என்னால் முடிஞ்சதை காணிக்கை செலுத்துறேன் அப்படின்னு நான் சொல்லி எங்கள் அப்பாட்ட வேண்டிக்கிட்டேன். அப்போ ஒரு சில இது சொன்னாங்க. ஆனால் நான் ஐயா அப்பா பூசாரி ஐயா தர்மகர்த்தா ஐயாப்பா இங்கே பாண்டியன் ஐயா அவர்கள், ஐயா அது
காணிக்கை செலுத்துறதுக்காக
இல்லை இங்கே தேர்த்த ஐயா தேர்ப்பேட்டை ஐயா காணி பூசாரி ஐயா பாண்டிய அவர்கள் நான் வந்து காணிக்கை செலுத்த வேண்டிக்கிட்டேன். வேண்டிக்கிட்டா அவர் சரி என் குடும்பத்தாரும் சில நண்பர்களும் சேர்ந்து இந்த என் அவங்களும் ஒரு சில இங்கே வர்றவங்க எல்லாம் வேண்டிக்கிட்டு இருந்தாங்க. அதன்படி அவங்களும் அணுகணுன்னு சரிங்க அதே காணிக்கை இங்கே அருவா வைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு கருத்து சொன்னார். சரிங்க, அதன்படி நான் ஐயா கிட்ட உத்தரவு வாக்குலையும் கேட்டு ஐயா அந்த மாதிரி நான் காணிக்கை செலுத்துறது இந்த மாதிரி செலுத்துறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த அருவாளை இன்னைக்கு வந்து ஐயா கருப்பசாமி ஐயாவுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் காணிக்கை செலுத்தி இது பண்ணுறேன். மேலும் என் குறைகள் இன்னும்
முனீஸ்வரர் நகர்லேருந்து வந்திருக்கேன்.
நான் ஏறக்குறைய ஒரு 5 வருஷத்துக்கு முன்னே மன கஷ்டம், குடும்ப கஷ்டம் பயங்கரமாக இருந்தது. கூட வேலை செஞ்சவங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னாங்க. ஒரு நாள் எதேச்சா சாயந்தரம் வந்திருந்தேன். எங்கள் கோயில் பூசாரி தர்மகர்த்தா பாண்டியன் தான் இருந்தார். இந்த மாதிரி சொன்னேன், நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம், 3 அமாவாசை வந்து நைட்டு தங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 3 அமாவாசை குடும்பத்தோடு வந்து நைட்டு தங்கி காலைல செஞ்சு போனோம். அப்போவே பாதி உடம்பு கஷ்டம் குறைஞ்சிச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. அதுலேருந்து அமாவாசை, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை பூஜைக்கெல்லாம் வந்துடுவேன். அதே போல் எனக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஒரு சிலர்லாம் கஷ்டமாக இருக்குன்னாங்க. வந்து அவங்களும் சாமியை வேண்டிக்கிட்டு இங்கே பரிகாரம், தீபம் ஏற்றுறது, மிளகா அரைக்கிறது இதெல்லாம் சொல்லுவாங்க அருள்வாக்கில். அதெல்லாம் செஞ்சு எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க. நான் 5 வருஷத்துக்கு வரும்போது முன்னே இந்த கருப்புசாமி ஆளெல்லாம் இல்லை. இதெல்லாம் எப்படி வந்ததுன்னா பக்தர்களுடைய அவங்களுடைய கோரிக்கையெல்லாம் நிறைவேறி அவங்க விருப்பப்பட்டு கொடுக்குற பணத்தில் தான் இந்த மாதிரி வந்திருக்கு. வர்றவங்கெல்லாம் இன்னும் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு தான் இருக்காங்க. வாக்கு சொல்கிறதா நல்லா ஃபர்ஸ்ட் நான் வந்த புதுசில் அமாவாசை பௌர்ணமி மட்டும்தான் இருக்கும். அப்புறம் வெள்ளிக்கிழமை வெளியூர் பக்தர்கள் எங்களுக்கு இன்னும் நாள் கூடுதலாக கொடுங்கன்னாங்க. அதுக்காக செவ்வாய்க்கிழமையும் கூடுதலாக சேர்த்தாங்க. பக்தர்கள் இன்னும் நாளுக்கு நாள் அதிகமாக வந்துட்டு இருக்காங்க. இந்த செய்தியை பார்க்குறவங்க யாருக்காவது மன கஷ்டம், குடும்பத்தில் கஷ்டம், உடல் கஷ்டம் எதனா இருந்ததுன்னா வாங்க, மாசாணி கருப்பனை நினச்சி வேண்டிக்கிங்க. உங்களுடைய
వ్యవసాయంలో సఖత్ లాస్ అయితా ఉండా. నా ఫ్రెండ్లు ఇట్లా దేవస్థానం ఉంది, కరుపన్న స్వామి దేవస్థానం హొసూర్లా, పోయి నీ బాధలు రంచి చూసుకొని రా అండ్రి. వచ్చి ఇటుకి ఇప్పుడు ఏడాది ఇంకా ఇప్పుడు నాకు అన్ని సౌకర్యం అయింది. ఈ కరుపుస్వామి దయల నా బాధలన్నీ తీరింది. నాకు పంటలు బాగా అనుకూలంగా ఉంది. నా మాదిరిగా అందరూ వచ్చి ఈ కరుపుస్వామిని మొక్కితే అందరికీ మంచి సౌకర్యాలు చిక్కుతుంది. అన్ని అనుకూలం చేస్తాడు ఈ కరుపుస్వామి.
దేవస్థానం రాకముందు ఎట్లుండే నీకు?
దేవస్థానానికి రాకుండా ముందర నాకు లెక్కలేని బాధలు, నాకు ఒళ్ళుకు రంచి ఎఫెక్ట్, చాలా బాధలు ఉండే. ఈ కరుపన్న స్వామి వచ్చి ఏమీ లే, వచ్చి ఆయన వాక్ అడిగేసి, ఈడు అమాసలో పనుకొని పోయిందే అంతే. మాకు అన్ని సౌకర్యము ఉంది ఇప్పుడు, పర్వాలే, అన్ని అనుకూలంగా ఉంది. నేను ఈ అప్పుకు వచ్చి వారం వారము సేవ చేస్తా ఉన్నాను ఇప్పుడు నాకు బాగా అయినానికి.
அது மட்டும் இல்லை, இந்த ஆலயத்துல வந்து ஜாதி மத பேதமின்றி, பணக்காரர்கள் ஏழைகள் என்ற பாகுபாடின்றி, அனைத்து மதத்தினரும் ஏழை பணக்காரர் என்ற பாகுபாடின்றி, அனைத்து மதத்தினரும் ஏழை பணக்காரர் என்று பாகுபாடின்றி வராங்க. இந்தாட்ட பெங்களூர், கர்நாடகா, இந்தாட்ட ஆந்திரா, இந்த சென்னை, எனக்கு தெரிஞ்ச மூணு நாலு மாநிலத்திலிருந்து எங்க ஆலயத்துக்கு வந்து நிறைய பேர் பயனடைஞ்சு சென்றிருக்கிறார்கள். அதே போல இந்த பேட்டியை பார்க்குற அனைத்து பக்தர்களும் தங்கள் ஏதாவது எந்த குறை இருந்தாலும் சரி, குறை இல்லைனாலும் சரி, ஆலயத்துக்கு வந்து வணங்கிட்டு போனாலே பாதி துன்பம் தீர்றது மனசார நாங்க அனுபவத்துல நான் ரீதியா சொல்றோம். கண்டிப்பா நல்லது நடக்கும். நம்பி இன்னும் செயல்பட்டு வாக்கு கேட்டு, அது ஏதாவது குறைகள் இருந்தா வாக்குல நடக்கும். அது வாக்குல கேட்டு அந்த குறைகள் இருந்தா இங்கேயே நிவர்த்தி. பெரிய பரிகாரம்லாம் இல்லை. அப்ப என்ன அங்க வாக்குல நடக்குதோ அந்த சின்ன சின்ன பரிகாரம் இங்க ஆலயத்திலேயே செய்யற மாதிரியான பரிகாரம் தான். வாக்குல.